அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாலிஹு அஸ்-சானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். நஹ்வுல் வாலிஹ் சானவியா இரண்டாம் நிலையான முதல் பாகத்தில் இன்ஷா அல்லாஹ் நான்காவது பாடம் பார்க்க இருக்கிறோம். இந்த சேவைகள் தொடர்ந்து நடப்பட நடைபெறுவதற்கும் இதேபோல் பல சேவைகளை செய்து கொண்டிருக்கின்ற ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்ட் இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். உங்களால் முடிந்த உதவிகளை அனுப்புவதற்காக இங்க அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டுள்ளது. உங்களால் முடிந்த உதவியை இந்த எஜுகேஷனல் ட்ரஸ்ட்டுக்கு கொடுத்து உதவுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய பாடம் நான் முன்னாடியே சொன்னதை போல் ருபாய் நான்கு எழுத்துக்கள் அசலாக கொண்டு நான்கு எழுத்துக்கள் அசலாக கொண்டு அதில் அதிகப்படுத்தப்படும். நாம் சொன்னோம் அல்லவா, நான்கு எழுத்துக்கள் மூன்று எழுத்துக்கள் என ரெண்டு வகை இருக்கின்றது. அப்ப மூன்று எழுத்துக்கள் அசல், அதில் எதுவெல்லாம் அதிகப்படுத்தப்படும் மசீது சுலாசி பார்த்து விட்டோம். இன்று நாம் பார்க்க இருக்கின்றது ருபாய் நான்கு எழுத்துக்கள் அசல், அதில் எப்படியெல்லாம் அதிகப்படுத்தப்படும், எதுவெல்லாம் அதிகப்படுத்தப்படும், அதை கண்டுதான் இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். மசீதும் பி ஹர்ஃபின் தஃபஅலல யதஃபஅலலு, இதுதான் நம்ம என்ன செய்ய போறோம். இங்க பாருங்க, இஃப் அன்லல எஃப் அன்லிலு, இஃப் அலல்ல எஃப் அலலு, இதை பத்தி தான் நம்ம என்ன செய்ய போறோம் இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். சரியா? அப்ப ரெண்டு வகை தான். ஒண்ணு ஒரு ஹர்ஃபை கொண்டு அதிகப்படுத்தப்படும், ஒன்னொன்னு இரண்டு ஹர்ஃபை கொண்டு அதிகப்படுத்தப்படும். இந்த ரெண்டு வகை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த மசீதும் பி ஹர்ஃபின், ஒரு எழுத்தை கொண்டு அதிகப்படுத்தப்படுவது, இரண்டு எழுத்தை கொண்டு அதிகப்படுத்தப்படுவது. இப்ப ஃபஅலல, ஃபா கலிமா, ஐன் கலிமா, லாம் கலிமா, லாம் கலிமா, இந்த நாலும் அசல், நாலு அசல் எழுத்துக்கள். இதுல ஒரு எழுத்து தா மட்டும் அதிகப்படுத்தப்பட்டுள்ளது. எத்தஃபஅலலுவில் இது அதோடைய ஃபாயில், இது மாலி, இது வந்து அதோடைய முகாரி. அப்ப தா இது என்னது இருக்கு, தா மட்டும் அதிகப்படுத்தப்பட்டுள்ளது. இது ஒரு வகை மட்டும்தான் இருக்கு. ஒரு எழுத்தை கொண்டு அதிகப்படுத்துறதுன்றது இந்த ஒரு வகை மட்டும்தான் இருக்கு. ரெண்டாவது வகை மசீதும் பி ஹர்ஃபைனி, ரெண்டு எழுத்தை கொண்டு அதிகப்படுத்தப்படுவது. அது பாருங்க, இஃப் அன்லல, ஃபா கலிமா, ஐன் கலிமா, இந்த லாம் கலிமா, லாம் கலிமா அசல். அப்ப இந்த நூனு நடுவுல வந்திருக்க இந்த நூனும் இந்த ஸ்டார்டிங்ல வந்திருக்க அம்சா, இது ரெண்டும் தான் என்னது அதிகம். இதுல ஸ்டார்டிங்ல வந்திருக்க அம்சாவும் இஃப் அல் அல்ல, இப்ப ஃபா இருக்கு, ஐன் கலிமா, லாம் கலிமா, இஃப் அல் அல்லன்றோம். அப்ப கடைசியில ஷத்து வந்திருக்கு, அப்ப ரெட்டிப்பாக்கப்பட்டிருக்கு. நாலாவது கலிமா லாம் கலிமா என்ன செய்யப்பட்டிருக்கு, ரெட்டிப்பாக்கப்பட்டிருக்கு. அப்ப அதுல ஒண்ணு எக்ஸ்ட்ரா, இந்த அம்சா எக்ஸ்ட்ரா. அப்போ அம்சா எக்ஸ்ட்ரா, இதுக்குள்ள இருக்கக்கூடிய லாம் கலிமா கலீஃப் ரெட்டிப்பாக்குறதுனால அதுல ஒண்ணு எக்ஸ்ட்ரா இருக்கு. அதே இஃப் அன் அல்ல இது அம்சா எக்ஸ்ட்ரா, அதே போல இந்த நூன் எக்ஸ்ட்ரா. அப்ப ரெண்டு எழுத்துக்கு அதிகம் பார்க்கப்பட்டது ரெண்டு வகையா வரும். ஒன்னு அம்சா நூன், இன்னொன்னு அம்சா லாம் கலிமா ரெட்டிப்பாக்குறது. ஆனா ஒரு எழுத்து அதிகப்படுத்துறது ஒன்னே ஒண்ணுதான், இந்த தா மட்டும்தான். இந்த ரெண்டு வகை இது மட்டும்தான் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு பார்க்க இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் வாங்க பாடத்துக்குள்ள போகலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மசீதுர் ருபாயி, நான்கு எழுத்துக்களை சார்ந்த அசல் எழுத்துக்களை சார்ந்ததில் அதிகப்படுத்தப்படுவது. இப்ப நான்கு எழுத்துக்களில் ருபாயில் அதிகப்படுத்தப்படுவதை பற்றி இன்று நாம் பார்க்க போகிறோம். அல் அம்சிலத்து, உதாரணங்கள். ஃபர்ஸ்ட் முதல்ல என்ன பார்க்க போறோம்? உதாரணங்கள் பாருங்க. அப்ப இங்கேயே ரெண்டா பிரிச்சிருக்காங்களா? ஒண்ணு, இது ரெண்டு. ஒரு குரூப்பு எதை பத்தி இருக்கும்? ஆஹ் ஒரு எழுத்து அதிகப்படுத்தப்படுவது. அதே போல இந்த குரூப்பு ரெண்டு எழுத்து அதிகப்படுத்துறதை பத்தி போட்டிருக்கோம். அப்ப ஃபர்ஸ்ட் பாருங்க, தபஅஸர அல் வரகு, தபஅஸர தபஅஸர அல் வரகு, இலை அதாவது காகிதம் சிதறி கிடக்கின்றன, காகிதம் சிதறி கிடக்கிறது. அல் வரகுனா காகிதம், தப தபஅஸரனா சிதறி கிடக்கிறதுன்னு அர்த்தம். ததஹ்வர சிஅருல் குத்துனி, ஆஹ் ததஹ்வரன சரிந்து விட்டது. சிஅருனா விலை, எதோடைய விலை? அல் குத்துனி பஞ்சு, பஞ்சோடைய விலை என்ன செய்து விட்டது? சிதறி விட்டது, அதாவது குறைந்து விட்டது. இப்ப பஞ்சோடைய விலை என்னவாகி விட்டது? பருத்தி, பருத்தியின் விலை ஆஹ் சரிவு ஏற்பட்டு விட்டது. இப்ப தஹ்வரனா சரிவு ஏற்பட்டு விட்டது. தபஅசரனா என்னது? சிதறி விட்டது, சிதறி கிடக்கிறது, காகிதம் சிதறி கிடக்கிறது. ரெண்டாவது இது பார்ப்போமா? ரெண்டு எழுத்து அதிகமானது. இதுல தா மட்டும் அதிகமா இருக்கு. இதுலயும் பாருங்க, இதுலயும் ரெண்டு உதாரணம் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் ரெண்டு உதாரணம் கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே வேற வேற இல்ல, ரெண்டு உதாரணம். இதுலயும் தாதா அதிகம், இதுலயும் தாதா அதிகம். அப்புறம் இஹ்ரஞ்சம இஃப்ரன் கா, இப்படி ரெண்டு இருக்குது. இதுக்கும் ரெண்டு உதாரணம். ஹம்சா ஒன்னு எக்ஸ்ட்ரா, நூன் ஒன்னு எக்ஸ்ட்ரா, ஹம்சா ஒன்னு எக்ஸ்ட்ரா, நூன் ஒன்னு எக்ஸ்ட்ரா. அப்ப ஒன்னொன்னுத்துக்கும் ரெண்டு உதாரணம் கொடுத்துருக்காங்க. இப்ப இஹ்ரஞ்சம தலாமீது, மாணவர்கள் ஒன்று கூடினர். ஃபி ஃபினாஇல் மதரசத்தி, பள்ளியின் முற்றத்திலே, மதரசானா கல்வி கற்கும் பள்ளியின் முற்றத்திலே மாணவர்கள் ஒன்று கூடினர். இஃப்ரன் கஅல் முஸ்தஹிமூன், இஃப்ரன் கஅல் முஸ்தஹிமூன். அப்ப இஃப்ரான் கஅனா பிரிந்து சென்றனர்னு அர்த்தம். அப்ப இஃப்ரன் கஅ பிரிந்தனர், அல் முஸ்தஹிமூன் ஒன்று கூடியவர்கள் பிரிந்து சென்றனர். அப்ப இஹரஞ்சமனா ஒன்று கூடினர்னு அர்த்தம். இன்ஃப்ரன் கானா பிரிந்து சென்றனர்னு அர்த்தம். அல் முஸ்தஹிமுனா ஒன்று கூடியவர்கள். அப்போ ஒன்னா இருந்த மக்கள் கலைந்து சென்றனர், பிரிந்து சென்றனர் அப்படின்னு அர்த்தம் வைக்கணும். இப்ப இங்கேயும் அம்சா நூன் அதிகம், இங்கேயும் அம்சா நூன் அதிகம், ரெண்டு உதாரணம் கொடுத்துருக்காங்க. சரியா? இப்ப அடுத்து பாருங்க.
ஆஹ் இதுல பாருங்க, நான் சொன்னல ரெண்டு எழுத்து அதிகமானது ரெண்டு வகைன்னு. அப்ப அம்சா நூனுக்கு உதாரணம் காட்டிட்டாங்க. இங்க அம்சாவுக்கும் லாம ரெட்டி பாக்குறதுக்கு உதாரணம் சொல்ல போறாங்க. சரியா? இஷ்ம அல்ல அல் உம்மாலு ஃபி தலபி ரிஸ்கி. உம்மால் வேலையாட்கள், வேலை செய்பவர்கள், ஃபி தலபி ரிஸ்கி வாழ்வாதாரத்திற்கு வாழ்வாதாரத்துக்கு தேவையானவையை ரிஸ்கை தேடுவதிலே இஷ்ம அல்ல விரைந்தனர். இப்போ வாழ்வாதாரத்துக்கு தேவையான ரிசுக்கு, அதான் அதான் வாழ்வாதாரத்துக்கு தேவையானதை தேடுவதிலே அல் உம்மால் வேலையாட்கள் இஸ்ம அல்ல விரைந்தனர். இக்ஷ அர்ர அல் ஹாரிசு மினல் பருதி. ஹாரிஸ் அதாவது பாதுகாவலன், பாதுகாப்பாளன், அந்த வெளியே நிப்பாங்களா பாதுகாத்துட்டு, அந்த பாதுகாப்பாளன் மினல் பருதி குளிரின் காரணமாக, மினல் பருதுனா குளிர், அந்த குளிரின் காரணமாக இக்ஷ அர்ர நடுங்கினார். அந்த பாதுகாவலர் என்ன செய்தார்? குளிரார் நடுங்கினார். இப்ப இஸ்மா அல்லனா இதுல பாருங்க அம்சா அதிகமா இருக்கு, லாம் கலிமா ரெட்டி பார்க்கப்பட்டிருக்கு. இக்ஷானா இதுல அம்சா அதிக பார்க்கப்பட்டிருக்கு, ரா கலிமா அந்த லாம் கலிமா கடைசி லாம் ரெட்டி பார்க்கப்பட்டிருக்கு. அப்ப இதான் அதிகப்படுத்தப்பட்டிருக்கு. இப்ப மொத்தம் உதாரணங்கள் பார்த்தாச்சு. இப்ப வாங்க ஆய்வுக்கு. உதாரணங்களுக்கு என்ன செய்ய போறோம்? ஆய்வு செய்ய போறோம். அல் பஹசு ஆய்வு. முஜர்ரதுல் அஃஆல் இல்லதி ஃபில் அம்சிலதி, இதோடைய இந்த உதாரணங்களிலே இருக்கிறதே அத்தகைய ஃபேல்களுடைய முஜர்ரத் ஆகிறது, அசல் ஆகிறது, அசலை மட்டும் கொண்டுள்ள அதிகமற்று அதிகத்தை விட்டு நீக்கப்பட்டு அசல் மட்டும் இருக்கக்கூடியதாகிறது. ஹுவ பஅஸர வ தஹுவர. இப்ப நாலு எழுத்து ரூபாய் முஜர்ரதை காட்டுறாங்க. அசல் அதிகம் இல்லாமல் அசல் என்னதான் இது? பஅஸர வ தஹுவர, இதுதான் அசல். இதுலதான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? இங்க பாருங்க, பஅஸர தஹுவர, இதுல தாവ് அதிகப்படுத்திருக்கோம். இங்க தஹுவரல இங்க தா, இப்ப தஹுவரன் ஆயிடுச்சு, இங்க தபஅசரன்னு மாறிடுச்சு. சரியா? அதான் இங்க சொல்றாங்க. அப்ப முஜர்ரத் ஆகிறது. அப்ப முஜர்ரத் அசல் அதிகத்தை விட்டு நீக்கப்பட்ட அசல் முஜர்ரத் ஆகிறது. ஹுவ அதுவாகிறது, பஅசர வ தஹுவரவாக இருக்கிறது. இதுக்கும் அதே அர்த்தம் தான், பஅசர தஹுவர. சும்ம பிறகு ஹர்ஜம வ ஃபர்கஅ. ஆஹ் அடுத்து ரெண்டு உதாரணம் காட்டினாங்கல்ல, இந்தோ இங்க இருக்குல்ல இந்த ரெண்டு உதாரணம். இதனுடைய அசல் என்ன? முஜர்ரத் ருபாயி, நாலு எழுத்து, நாலு எழுத்து அசல் என்ன? ஹா ரா ஜிம் மீம் ஹர்ஜம. இதுல ஃபா ரா காஃப் ஐன் ஃபர்கஅ. இதுனா நான் அசல் ருபாயி முஜர்ரத், அதிகத்தை விட்டு நீக்கப்பட்ட ருபாய். அதுலதான் அம்சாவும் நூனும் சேர்த்திருக்காங்க. இங்க அம்சாவும் ஆஹ் நூனும் சேர்த்திருக்காங்க. அப்ப அசல் ஹர்ஜம ஃபர்கஅ அதான் இங்க சொல்றாங்க. ஆஹ் அப்ப பிறகு ஹர்ஜமவும் ஏன் ஃபர்கஆவும் இருக்கும். சும்ம பிறகு ஷம்அல வ கஷ்அர, இது ரெண்டும் என்னது? இது அசல். இஸ்ம அல்லன்னு படிக்கிறோம்ல, இதுல எது அசல்? ஷீனு மீமு ஐனு லாம், ஷம் அலன்னு இருக்கும். இங்க காஃபு ஷீனு ஐனு ரா, கஷ்அர, இதான் ருபாய் முஜர்ரத். கரெக்டா நாலு இருக்கா? நாலு மட்டும் இருக்கா, எக்ஸ்ட்ரா இல்லாம? அப்ப கஷ்அர ஷம் அல தான் அசல். இதுலதான் அம்சாவும் இதை ரெட்டிப்பாக்கி நம்ம வேற மாதிரி மாத்திருக்கோம். அப்ப பாசர வ தஹ்வர தான் அசலாக இருக்கும். பிறகு ஹர்ஜம வ ஃபரக்கா தான் அசலாக இருக்கும். பிறகு ஷம்அல வ கஷ்அர தான் அசலாக ருபாய் முஜர்ரதாக இருக்கும். ஆஹ் இதோடைய அர்த்தங்கள்லாம் மேலேயே சொல்லியாச்சு, அதே அர்த்தம் தான். வ இன்னும் ஹாதிஹி இவைகள் ருபாயியத்துன் முஜர்ரதத்துன், மேல பார்த்த உதாரணங்களிலே உள்ள இவைகள் ஆஹ் முஜர்ரதாத்துன் ருபாயியத்துன் முஜர்ரதத்துன், ருபாய் முஜர்ரத் அதாவது ருபாய் முஜ அசலாகும். இந்த இவைகள் இருக்குல்ல, பாசர தஹ்வர ஹர்ஜம ஃபர்கஅ ஷம்அல கஷ்அர, இவைகள் அனைத்தும் ருபாயா நான்கு எழுத்தை சார்ந்தது. முஜர்ரதத்துன் முஜர்ரதான நான்கு எழுத்துக்கள், அதாவது அதிகம் இல்லாத நான்கு எழுத்துக்கள். ஜீத அலைஹா அதன் மீது அதிகப்படுத்தப்பட்டது. ஃபி ஃபஅலைனில் அவ்வலைனி, இந்த ருபாய் முஜர்ரதுல முதல் ரெண்டு ஃபேல், இந்த ரெண்டு ஃபேல் சொல்றாங்க. முதல் ரெண்டு ஃபேலிலே ஃபில் ஃபஅலைனின் அவ்வலைனி, முதல் ரெண்டு ஃபேலிலே அந்த ருபாய் முஜர்ரதின் மீது என்ன செய்யப்பட்டது? அதிகப்படுத்தப்பட்டது. ஹர்ஃபுன் வாஹிதுன், ஒரே ஒரு எழுத்து மட்டும் அதிகப்படுத்தப்பட்டது. ஹூ அந்த ஒரு எழுத்தாகிறது அத்தாஹு, அது என்னதுதான்? அத்தா, தா மட்டும் அதிகப்படுத்தப்பட்டது. அப்ப முதல் ரெண்டு ஃபேலான பாசர தஹ்வரவுல தா மட்டும் அதிகப்படுத்தப்பட்டுள்ளது. அப்ப தபாசரன் மாறிச்சு, தஹ்வரன் மாறிச்சு. வலைச லிர்ருபாயி அல் மசீதி அலைஹி ஹர்ஃபுன், ருபாய்க்கு இல்லை அல் மசீது அலைஹி ஹர்ஃபுன், ஒரு எழுத்து மட்டும் அதன் மீது அதிகப்படுத்தப்பட்டதே. அத்தகைய ருபாயை முஜர்ரதுக்கு அந்த ருபாய் நான்கு எழுத்தை சார்ந்ததற்கு இல்லை. இல்லா ஹாதிஹி சூரத்து, இந்த ஒரு தோற்றத்தை தவிர வேறு தோற்றம் இல்லை. அப்போ ஒரு எழுத்து அதன் மீது அதிகப்படுத்தப்பட்டது, அத்தகைய ருபாய் நான்கு எழுத்தை சார்ந்ததற்கு இல்லை, இந்த ஒரு தோற்றத்தை தவிர இல்லை. அப்ப இந்த ஒரே ஒரு தோற்றம் தான் இருக்கு, தான் மட்டும் தான் அதிகப்படுத்தப்படுவாங்க, வேற எந்த எழுத்தும் என்ன செய்ய மாட்டாங்க, அதிகப்படுத்தப்பட மாட்டாங்க. அதே போல வசீத அலல் அஃஆலில் உஃப்ரா, மற்ற அனைத்து ஃபேல்களின் மீதும் வசீத இன்னும் அதிகப்படுத்தப்பட்டது ஹர்ஃபானி, ரெண்டு ஹர்ஃப், இந்த பாசர தஹ்வரை தவிர மற்ற அனைத்து ஃபேல்களின் மீதும் ஹர்ஜம ஃபர்கஅ ஷம்அல கஷ்அரன் மீ அனைத்து மற்ற அனைத்து ஃபேல்களின் மீதும் அதிகப்படுத்தப்பட்டது, மற்ற அனைத்து ஃபேல்களின் மீதும் அதிகப்படுத்தப்பட்டது ஹர்ஃபானி, ரெண்டு ஹர்ஃபுகள் அதிகப்படுத்தப்பட்டது. அது என்னென்ன?
ரெண்டு எழுத்து அதிகப்படுத்தப்பட்டது. ஹுமா அந்த ரெண்டும் ஆகிறது. அல் ஹம்சத்து வன் நூனு, ஹம்சாவும் நூனுமாக இருக்கும். ஃபி இஹ்ரஞ்சம வ இஃப்ரன் க, இங்க நூனு புள்ளி வரணும். இப்ப இஹ்ரஞ்சம இஃப்ரன் க, இந்த ரெண்டுத்திலையும் ஹம்சாவும் நூனும் அதிகப்படுத்தப்பட்டது. ஹம்சாவும் நூனும் இஹ்ரஞ்சம இஃப்ரன் காவிலே ஹம்சாவும் நூனும் ஆக இருக்கிறது. ஹுமா அந்த ரெண்டு எழுத்தாகிறது. ஹம்சா ஹம்சத்து ஹம்சாவும் வ இன்னும் நூன் அந்நூனாக இருக்கும். ஃபி இஹ்ரஞ்சம வ இஃப்ரன் க, இஹ்ரஞ்சம வ இஃப்ரன் காவிலே. அதே போல வல் ஹம்சத்து வ தல்ஈஃபு, இன்னும் அந்த ரெண்டு ஹர்ஃப் ஆகிறது. இங்க போய் சொன்ன ஹுமா அந்த ரெண்டு அதிகப்படுத்தப்பட்ட ஹர்ஃப் ஆகிறது ஆஹ் ஹம்சாவும் ரெட்டிப்பாக்குவதாக இருக்கும். நான் சொன்னேன் ஃபி இஸ்மா அல்ல வைக்குஷ அர்ற, இதுல ஹம்சா அதிகமா இருக்கு. அதே போல கடைசி லாம் கலிமாவை ரெட்டிப்பா ஆக்கி சத்து வந்திருக்கு. அப்ப ஒண்ணு அசல், ஒண்ணு வந்து என்ன சத்துல இருக்கு, சத்துனா ரெண்டு எழுத்து இருக்குன்னு அர்த்தம். அப்ப ஒண்ணு அசல் ஒண்ணு எக்ஸ்ட்ரா. அப்ப ஹம்சாவோ இதை ரெட்டிப்பாக்குறதை கொண்டு அதிகமாக்கப்பட்டிருக்கு. அந்த ரெண்டு அதிகப்படுத்தப்பட்ட ஹர்ஃப் அதுதான். வைக்குஷ அர்ற இதுலயும் என்னது ஹம்சாவும் இந்த ராவை ரெட்டிப்பாக்கிருக்காங்க. அந்த ஒண்ணுதான், இந்த ரெண்டும் தான் இஸ்மா அல்ல இக்ஷாரவிலே உள்ள ஹம்சாவும் அந்த ரெட்டிப்பாக்குவதுமாக இருக்கிறது. உமாதா முபத்ததா, இதெல்லாம் என்னது ஹபர். வலைஸ லிர்ருபாஇல் அல் மஸீத் பில் ஹர்ஃபைனி, ரெண்டு ஹர்ஃபை கொண்டு அதிகப்படுத்தப்பட்டது. அதாவது ஆஹ் ரெண்டு ஹர்ஃபை கொண்டு ரெண்டு எழுத்தை கொண்டு அதிகப்படுத்தப்பட்டு இருக்கிறது. அத்தகைய நான்கு எழுத்தை சார்ந்ததற்கு இல்லை. இல்லா ஹாதானி சூரதானி, இந்த ரெண்டு தோற்றத்தை தவிர வேற எந்த தோற்றமும் இல்லை. அப்ப ரெண்டு எழுத்தை கொண்டு அதிகப்படுத்தப்பட்ட ரூபாயின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு வகையில தான் வரும். ஒண்ணு அம்சான்னு ஒண்ணு அதிகமா வரும், இல்லாட்டி அம்சா தல்ஐஃப் ரெட்டி பார்க்கறது அதிகமா வரும், அவ்வளவுதான். அப்ப நம்ம பாடம் ரூபாய் ரொம்ப ஈஸியானது. ஒரு எழுத்து அதிகமா இருந்துச்சுன்னா அது ஒரே ஒரு வா சூரத்து தான், ஒரே ஒரு தோற்றம் தான் வரும். அதே ரெண்டு எழுத்து அதிகமா இருந்துச்சுன்னா ரெண்டு தோற்றம் வரும், அவ்வளவுதான். மொத்தம் மூணு வகை. ஒரு எழுத்துக்கு ஒரு வகை, ரெண்டு எழுத்து அதிகப்படுத்தப்பட்டுச்சுன்னா அதுல ரெண்டு வகை. சரி, இப்ப ஆய்வு முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா என்ன பார்க்க போறோம்? அல் காயிதா, அதோடைய சட்டம், நமக்கு சொல்ல போடக்கூடிய சட்டம் என்ன, இதுல இருந்து வரக்கூடிய சட்டம். மசீது மூணாவது காயிதா இப்ப படிச்சுட்டு இருக்கோம். ரெண்டு முடிச்சாச்சு, இப்ப மூணாவது காயிதா. ஆஹ் என்னது? மசீது ருபாயி, நான்கு எழுத்தை சார்ந்த அந்த அசலில் அதிகப்படுத்தப்படுவதாகிறது. நௌஆனி, ரெண்டு வகையாக இருக்கும். அலிஃப்னா முதலாவது வகை, மசீதுன் அதிகப்படுத்தப்பட்டது, பி ஹர்ஃபின் ஒரு எழுத்தை கொண்டு அதிகப்படுத்தப்பட்டது. ஹுவ அந்த ஒரு எழுத்தாகிறது அத்தாவு, அத்தாவா இருக்கும். ஃபி அவ்வலிஹி அந்த அதன் ஆரம்பத்திலே இருக்கக்கூடிய தாவா இருக்கும். அந்த ருபாயியின் ஆரம்பத்திலே உள்ள தாவா இருக்கும். அந்த நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம்ல தஃபஅல, அதுல ஸ்டார்டிங்ல தா வந்துச்சுல ததஹுவர, தா தான் அதுல எக்ஸ்ட்ரா முதல்ல ஆரம்பத்துல வரும். இப்ப ருபாயின் ஆரம்பத்திலே உள்ள தாவாக இருக்கும். பா ரெண்டாவது வகை மசீதுன் பி ஹர்ஃபைனி, ரெண்டு எழுத்தை கொண்டு அதிகப்படுத்தப்பட்டிருக்கும். ஹுமா அந்த ரெண்டு எழுத்தாகிறது அல் ஹம்சத்து ஒன் நூனு, ஹம்சாவும் இன்னும் நூனாக இருக்கும். அல்லது அதான் நம்ம இஃப்ரன் கா படிச்சோம்ல, அதுல ஹம்சாவும் நூனும் தான் அதிகம். ஃபர்கஅன் அசல் அதுல ஹம்சாவும் நூனும் அதிகம். அல்லது அல்லது அல் ஹம்சத்து வ தல்ஈஃபு, இந்த இஸ்மா அல்ல பாருங்க ஹம்சாவும் இந்த தல்ஈஃபும். அப்ப ஹம்சாவும் தல்ஈஃபாக இருக்கும், இரட்டிப்பாக்குவதாக இருக்கும், அல்லது ஹம்சாவும் நூனும் ஆக இருக்கும். அந்த ஹர்ஃபு ஹுமா அந்த ரெண்டு ஹர்ஃபு அந்த ரெண்டு எழுத்தாகிறது ஹம்சாவும் நூனுமாக இருக்கும். அவ் அல்லது அல் ஹம்சத்து வ தல்ஈஃப், ஹம்சாவும் இன்னும் இரட்டிப்பாக்குவதாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். ருபாய் மசீது ருபாய், ருபாய் எப்படி அதிகப்படுத்தப்படும் அதோடைய வகைகள் எல்லாம் நாம் கண்டுவிட்டோம். நம்ம சொன்னதை போல தம்ரீனாத்துகள் பயிற்சியில் முதலாவது பயிற்சியை இன்று காண்போம். இதுல என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. பையின் ஃபில் ஹிக்காயத்தில் ஆத்தியத்தி, பின்வரக்கூடிய அந்த சம்பவத்திலே விளக்கு. அல் அஃஆல் அல் முஜர்ரதத்த வல் மசீதத்த, அஃஆலே முஜர்ரதா இது அதிகம் இல்லாம அசல் மட்டும் யூஸ் பண்ண அந்த செயல்கள், அதிகத்தை விட்டு நீக்கப்பட்ட அந்த செயல்கள் எது என்பதை விளக்கு. வ மசீதத்தை அதிகப்படுத்தப்பட்ட செயல்கள், அதிக அசலையோட அதிகப்படுத்தப்பட்ட செயல்கள் எது என்பதை விளக்கு. வ ஹுரூஃப ஜியாதத்தி, அதுல எது அதிகமா உள்ள ஹர்ஃபுகள் என்ன என்ன, அதிகமுடைய ஹர்ஃபுகளை என்னென்ன என்பதை நீ விளக்கு. ஃபி குல்லி ஃபேலின், ஒவ்வொரு ஃபேலிலையுமே நீ என்ன விளக்கு. சும்ம அக்துபஹா, பிறகு அதை எழுது. பி இபாரத்தின் முஹாலஃபத்தில் லஹா, அந்த ஃபேல்களுக்கு மாறுபட்ட வாசகத்தை கொண்டு அதே ஃபேல்களை எழுது. ஃபில் லஃப்லி, அதாவது வார்த்தையிலே அந்த ஃபேல்களுக்கு மாறுபட்ட வேறு வார்த்தை வேறு வாசகத்தை கொண்டு அதை எழுது. முவாஃபகத்தில் லஹா ஃபில் மஅனா, அர்த்தத்திலே அந்த ஃபேல்களுக்கு ஒன்றுபட்ட இருக்கக்கூடிய, வார்த்தையிலே அந்த ஃபேல்களுக்கு மாறுபட்டு இருக்கக்கூடிய வாசகத்தை கொண்டு அந்த ஃபேல்களை எழுது. அப்படின்னா என்ன சொல்ல வராங்க? வார்த்தை மாறி இருக்கணும், அர்த்தம் ஒன்னா இருக்கணும். அப்ப அதே அர்த்தம் கொடுக்கக்கூடிய வேற லெஃப்ட்ல என்னென்ன அரபியில அதே அர்த்தம் கொடுக்கக்கூடிய இந்த, அதாவது கீழே உள்ள சம்பவத்துல வரக்கூடிய ஒவ்வொரு ஃபேலுக்கும் ஹக்கா இருக்குது, பித்து, இந்த மாதிரி ஒவ்வொரு ஃபேலுக்கும் என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் அஃஆல் முஜர்ரதாவா மசீதாவான்னு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். ரெண்டாவது என்னது, அதுல மசீதாவா இருந்துச்சுன்னா அதுல எது அதிகமா இருக்குன்றதை கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறமா என்னது, அந்த ஃபேலுகளுக்கெல்லாம் அந்த ஃபேலுகளுக்கெல்லாம் அதே வார்த்தைக்கு மாறுபட்ட வேற விபாரம், வேறு வார்த்தை, வேறு வாசகத்தை எழுதணும். ஆனா அர்த்தம் மாறக்கூடாது. இப்ப இதே ஃபேல இதே அர்த்தம் கொடுக்கணும், வேற ஃபேலு, புரியுதா? அப்ப இப்போ கால காலன்னா சொன்னான்னு அர்த்தம். இப்ப காலுக்கு அதே அர்த்தம் கொடுக்கக்கூடிய ஆனா லஃப்லு மாறுபட்டு வேற இபாரத்தை எழுதணும். த கல்லம, த கல்லமன்னாலும் சொன்னான்னு அர்த்தம், காலனாலும் சொன்னான். இப்ப கால, அப்ப இது லஃப்லு ஒண்ணுதான், ஆனா காலன்ற லஃப்லு வேற, த கல்லமன்ற லஃப்லு வேற, ஆனா அர்த்தம் ஒண்ணுதான். இப்ப அர்த்தம் ஒன்னா இருக்கணும், ஆஹ் ஃபேலே மாறுபட்டிருக்கணும், இதே அர்த்தம் கொடுக்கக்கூடிய வேற ஃபேல் எழுதணும்ன்றாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ஹிகாயத்தை, இந்த சம்பவத்தை படிச்சிருவோம். படிச்சுட்டு இதுல உள்ள ஒவ்வொரு ஃபேலும் அஃபால் முஜர்ரதாவா மசீதாவான்னு கண்டுபிடிச்சிருவோம். அடுத்து இதே அடுக்கம் அர்த்தம் கொடுக்கக்கூடிய வேற ஃபேலை நம்ம எழுதிடுவோம். சரி, இன்ஷா அல்லாஹ் பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் சம்பவத்தை படிப்போம் வாருங்கள். ஹக்கா யஹ்யா இப்னு அக்ஸம, யஹ்யா இப்னு அக்ஸம் அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இந்த சம்பவத்தை அறிவிக்கின்றார்கள். கால யஹ்யா இப்னு அக்ஸம் அவர்கள் கூறுகிறார்கள், வித்து இந்தல் மஅமூன், ஆஹ் அரசர் மஅமூன் அவர்களிடத்தில் நான் இரவு தங்கினேன். ஃபந்தபஹ ஃபீ பஅதில் லைலி, இரவின் நடுவிலே, சிலதிலேனா இரவின் நடுவிலேயே, சில இரவுகள் கழிந்த உடனேயே இன்தபஹ முழித்து விட்டார்கள். மஅமூன் ஹலீஃபா மஅமூன் அவர்கள், அரசர் அவர்கள் முழித்து விட்டார்கள். ஃபதவஹம அவர்கள் எண்ணிக்கொண்டார்கள், அன்னி நிச்சயமாக நான் நாயிமுன் தூங்கிக் கொண்டிருக்கிறேன் என்று அவர்கள் எண்ணிக்கொண்டார்கள். வகத அதிஷ இன்னும் திட்டமாக அவர்களுக்கு தாகம் எடுத்தது, தாகமாக இருந்தார்கள். அதிஷ அரசர் தாகமாக இருந்தார்கள். பலம் யஸ்ததுஇ அல் குலாம அவர் என்ன செய்யவில்லை, தேடவில்லை. அடி தனக்கு பணிவிடையாளனை என்ன செய்யவில்லை, தேடவில்லை. ஆஹ் அரசர்ல இப்ப அரசருக்கு என்னவாயிருச்சுன்னா நைட்டு தூ ம மஅமூன் அரசர் கூட யாரு யஹ்யா இப்னு அக்ஸம் அவங்க என்ன செய்யறாங்க, நைட்டு போய் தூங்குறாங்க. அவங்க கூட நைட்டு இரவு தங்குறாங்க. தங்கும் பொழுது நடு இரவிலேயே யார் எந்திரிச்சிட்டா, அரசர் எந்திரிச்சிட்டாங்க. அரசர் எந்திரிச்சிட்டு அரசர் நினைச்சுக்கிட்டாங்க இவங்க தூங்குறாங்கன்னு, யஹ்யா இப்னு அக்ஸம் தூங்குறாங்கன்னு நினைச்சிட்டு. ஆனா அவர் தூ அவங்க தூங்கல, யஹ்யா இப்னு அக்ஸம் முழிச்சு எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இவங்கெல்லாம் நினைச்சுக்கிட்டாங்க, அரசர் நினைச்சுக்கிட்டாங்க தூங்கிட்டு இருக்காங்கன்னு. அவங்களுக்கு தாகம் அடிக்குது, ஆனா என்ன செய்யல, அவங்கள கூப்பிடல. அந்த பணிவிடையாளர்கள் நிறைய பேர் அரசர்கள் இருப்பாங்கல்ல, கூப்பிடல. ஏன் கூப்பிட்டா கூப்பிட்டா சத்தம் போட்டு கூப்பிடணும், சத்தம் போட்டா என்னவாயிரும், இவங்க எந்திரிச்சிருவாங்க, யஹ்யா இப்னு அக்ஸம் அவங்க முழு தூங்கிட்டு இருக்கவங்க முழிச்சிருவாங்களே அப்படின்னு நினைச்சு அந்த அரசர் அரசரா இருந்துட்டும் யாரையும் கூப்பிடல. தானாவே போய் என்ன செஞ்சாங்க, தானா போய் தண்ணி குடிச்சு திரும்பி வராங்க. அதான் இங்க சொல்றாங்க, மக்கத் அத்திஷர் திட்டமாக அவங்களுக்கு தாகமாக இருந்தது. பலம் எஸ்ததி குலாம அவர்கள் தேடவில்லை, எந்த ஒரு பணிவிடையாளரையும் தேடவில்லை. அல்லா அஸ்தைகித நான் முழித்துவிடக் கூடாது என்பதற்காக, நான் என்ன செய்யவே கூடாது, முழித்துவிடக் கூடாது என்பதற்காக எந்த ஒரு பணிவிடையாளையும் தேடவில்லை. வகாம தமஷா நடக்க ஆரம்பித்தார்கள், நடக்க ஆரம்பித்தார்கள்.
ஆஹ் அப்புறம் என்ன சொல்றாங்க? ஹாதி அன் ஃபி ஹுதாஹு, அவர்களுடைய எட்டுக்களிலே நிதானமாக வைக்கக்கூடிய நிலையில். அப்ப எட்டுக்களை நிதானமாக வைக்கக்கூடிய நிலையில் என்ன செய்தார்கள்? அவர்கள் நடக்க ஆரம்பித்தார்கள். காமேத்தமஷானா ஆஹ் நடக்க ஆரம்பித்தார்கள். இப்ப நிதானமாக எட்டுக்களை பொறுமையா, ஏன்னா எந்திரிச்சிருவாங்களோன்னு மன பயந்துகிட்டு இமாம் அவங்க தலைவர் அந்த அரசர் பொறுமையா நடந்து போறாங்க. அதுக்கப்புறமா என்ன செய்யறாங்க? தண்ணி குடிக்கிறாங்க. ஃபலம்மா ஷரீப, குடித்த பொழுது, தண்ணீர் குடித்த பொழுது ரஜா திரும்பி வந்தார்கள். வஹுவ யுஃபி சௌதஹு, அவர்களோ அவர்களுடைய சத்தத்தை மறைத்த நிலையில் திரும்பி வந்தார்கள். வ அஹதஹு சுஆலுன், இருமல் அவர்களை பிடித்து கொண்டது. திரும்பி வந்தோடனே அவங்களுக்கு இருமல் பிடித்து கொண்டது, இருமல் வருது. ஃபரஐதுஹு, நான் கண்டேன், அந்த அரசரை நான் கண்டேன். யஜ்மஉ, ஒன்று கூட்டக்கூடியவர்களா, கம்மஹு, அவர்களுடைய வாயை, அவர்களுடைய கையை, அதாவது கம்முனா பின்பக்கம், கையுடைய பின்பக்கத்தை வச்சு நம்ம இருமல் வந்தா அப்படி வச்சு அடக்கு அடை போல முன்கையில பின்பக்கம், அந்த முன்கையின் பின்பக்கத்தை ஒன்று கூட்டினார்கள். ஃபி ஃபமிஹி, அவர்களின் வாயிலே அந்த அவருடைய கையை ஒன்று கூட்டக்கூடியவர்களாக நான் கண்டேன். அப்ப எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்காங்க, தூங்குற மாதிரி நடிச்சுக்கிட்டே எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்காங்க யஹ்யா இப்னு அக்ஸம். எதுக்கு அப்படியே? கைலா அஸ்மஅ சுஆலஹு, அவருடைய இருமலை நான் கேட்டுவிடக் கூடாது என்பதற்காக அவருடைய வாயிலே அவருடைய கையை கொண்டு ஒன்று கூட்டக்கூடியவர்களாக அவர்களை நான் கண்டேன். அப்ப வாயை அடைச்சுக்கிட்டாங்க, ஐயோ சத்தம் போட்டு அவங்க எந்திரிச்சிருவாங்களோன்னு அரசர் என்ன செய்யறாரு, கையை வச்சு மூடிக்கிட்டாங்க. வன் பசகல் ஃபஜரு, அதிகாலை உதித்தது, ஃபஜர்னு அதிகாலை உதித்தது. வகது தனாவம் து, நான் இன்னும் நான் தூங்குவதைப் போல நடித்துக் கொண்டிருந்தேன். தனாவம்னா தூங்காம தூங்குற மாதிரி நடிச்சா தனாவமன்பாங்க. வகது தனாவம் து, இன்னும் நான் தூங்குவதைப் போலே நான் நடித்துக் கொண்டிருந்தேன். ஃபதமஹல கலீலன், இன்னும் குறைவாக நான் தாமதமானது, கொஞ்சம் தாமதமா, தமஹலனா தாமதமானது, கலீலன் கொஞ்சம் தாமதமானது. சும்மா தஹர்ரக்து, கொஞ்சம் தாமதமான பிறகு லேசாக நான் அசைந்தேன். தஹர்ரக்து, மே நான் என்ன செய்தேன், லேசாக அசைந்தேன். அதாவது நடிக்கும் போது அதான் சொல்லுவாங்களே, தூங்குறவங்களை கூட எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்க எப்படி எந்திரிக்கிறது தெரியாம கொஞ்ச நேரம் தூங்குற மாதிரி நடிச்சுட்டு கொஞ்ச நேரம் தமஹல கலீலன் கொஞ்ச நேரம் சென்றது தாமதமான பிறகு பிறகு நான் லேசாக இப்படி இப்படி அசைந்தேன். நான் அசைறதை பார்த்துட்டு ஃபகால, அரசர் கூறினார், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன். அதாவது டைம் ஆயிருச்சு, ஒன்னும் எந்திரிக்கலையே. யா குலாமு, ஓ குலாம், யாரு அந்த அடிமையா, அந்த பணிவிடையாளரை கூப்பிடுறாங்க. யார்? அரசர் கூப்பிடுற, அல்லாஹ் அக்பர், யா குலாம், பணிவிடையாளரே என்று அழைச்சு, நப்பி ஹபா முஹம்மத், அபு முகமதை எழுப்புங்கள், அபு முகமதை என்ன செய்யுங்கள், எழுப்புங்கள். அந்த யஹ்யா இப்னு அக்ஸம் அவங்களுடைய இன்னொன்னு பேர் தான் என்னது, அபா முஹம்மத். அப்ப என்ன செய்யறாங்க, அபா முகமதை என்ன செய்யுங்கள், எழுப்புங்கள் அப்படின்னு யாரு, அரசரு பணிவிடையாளர் சொல்றாரு. அபு முகமது எழுப்பி விடுங்க, டைம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு, அரசர் கட்டளை இடுறாரு. அவங்க இப்படி தூங்கிட்டு இருக்காங்கன்னு நினைச்சுக்கிட்டு அரசர் கட்டளை இடுறாரு. ஃபஸஹத்து, நான் கத்தினேன், யா அமீரல் முஃமினீன், முஃமின்களுக்கெல்லாம் தலைவரே, ஷாஹத்து பி ஐனை பி ஐனைய, என்னுடைய இரண்டு கண்ணை கொண்டு நான் கண்கூடாக கண்டேன். ஜமீஅ மா கானல் லைலத்த, இரவில் ஆன ஒன்றின் அனைத்தையும், இரவில் உண்டான ஒன்றின் அனைத்தையும் என்னுடைய ரெண்டு கண்ணை கொண்டு நான் கண்கூடாக கண்டேன். வபிதாலிக்க, நீங்கள் இவ்வாறு இருப்பதை கொண்டுதான், அதை கொண்டுதான், இரவு கண்ட அனைத்தையும் கொண்டுதான், நீங்க இப்படி நடந்து கொண்டதை கொண்டுதான், ஜஅலகுமுல்லாஹு, அல்லாஹ் உங்களை ஆக்கினான், அலைனா, எங்கள் மீது, எங்கள் மீது த சாதத்தன், தலைவராக, எங்களுக்கு என்ன ஆக்கினான், எங்கள் மீது தலைவராக அல்லாஹு தாலா உங்களை ஆக்கினான். உங்களுடைய இந்த நல்ல குணம், நாங்க என்னதான் நீங்க அரசராக இருந்தாலும் இரவு முழிப்பு வந்தாலும் நான் உங்களுக்கு விருந்தாளியாக வந்திருக்கிறேன் என்பதற்காக, நான் என்னுடைய தூக்கம் கலைந்து விடக்கூடாது என்பதற்காக இப்படி ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து நடந்து கொண்டீர்கள். இவ்வாறு ஒரு ஒவ்வொரு மக்களையும் நீங்கள் பார்த்து கொண்டு அவர்களுடைய அக்கறையாக நீங்கள் இருப்பதின் காரணமாகத்தான் அல்லாஹு தாலா என்ன செய்துள்ளான், எங்களுக்கு உங்களை தலைவராக ஆக்கியுள்ளான். அல்ஹம்துலில்லாஹ். இதான் இந்த கதை. கதை என்ன, இரவு மாமூன் அவங்க கூட யஹ்யா இப்னு அக்ஸம் அவங்க தங்குறாங்க. தங்குனதான் நைட்டு முழிக்கிறாங்க. அவங்களுக்கு ப தாக அடிக்குது, யாரையும் கூப்பிட மாட்டேங்கிறாங்க, சத்தம் போட்டா இவங்க எழுந்திரிச்சிருவாங்களோன்னு. அதனால போய் தண்ணி அவங்களே போய் குடிச்சிட்டு திரும்பி வராங்க. இருமல் வருது, இருந்தாலும் அவங்க இருமலை காலையில விடியுது, அவங்க தூங்குற மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க யஹ்யா இப்னு அக்ஸம். கடைசியில கொஞ்ச நேரம் கழிச்சு அசைறாங்க, போய் எழுப்பி விடுங்கன்றாங்க. பார்த்தா எழுப்பி விடுங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமா தான் அவங்க உண்மையை சொல்றாங்க. உண்மையிலேயே நான் தூங்கல, முழிச்சு தான் இருந்தேன், நைட்டு ஃபுல்லா என்ன நடந்துச்சு நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். அல்லாஹ் தாலா நீங்க இந்த மாதிரி நற்குணத்துல இருக்கிறனால தான் உங்களை எங்களுக்கு தலைவராக்கியிருக்கான்றாங்க. இப்ப இந்த சம்பவம் நம்மளுக்கு இந்த சம்பவம் ஒரு உதாரணம் தான். இந்த சம்பவம் முக்கியம் அல்ல, இந்த சம்பவத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஃபேல்களுக்கு அது என்ன சுலாசியா, ருபாயி முஜர்ரதா, சுலாசி முஜர்ரதா, சுலாசி மசீதா, ம மசீது ருபாயா அப்படின்னு கண்டுபிடிக்கணும்.
இதே அர்த்தம் கொடுக்கக்கூடிய வேறு லஃப்லை நாம் பார்க்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் நாம் காண்போம்.